ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூருது நண்டூருது.
பக்கவாட்டில் நடக்கும் நண்டுகள். நண்டுகள் பெரும்பாலும் கடலில் இருந்தாலும் நிலத்தில் நீண்ட காலம் வாழும் நண்டுகளும் இருக்கின்றன. நண்டுகள் எல்லா திசைகளிலும் நடந்து செல்லும் திறன் பெற்றிருப்பதாலும் அவைகள் பெரும்பாலும் பக்கவாட்டிலேயே ஊர்ந்து செல்லுகின்றன. நண்டுகள் நடப்பதற்கான கால்களின் எண்ணிக்கை எட்டு என்றாலும் உணவை பிடித்து இழுப்பதற்கான முன்பக்கமுள்ள இரண்டு கால்களுடன் நண்டுகள் பத்து கால்களை பெற்றிருக்கின்றன. நீந்தும் நண்டுகளுடன் இரண்டு பின்னங்கால்கள் துடுப்பை போன்று தட்டையாக அமைந்துள்ளன. முன்னோக்கி நடக்கும் நண்டுகளின் உருவம் முன் பின் நீளமாகவும், பக்கவாட்டில் நடக்கும் நண்டுகளின் உருவம் பக்கவாட்டின் அளவு அதிகமாகவும் இருக்கின்றன. பக்கவாட்டில் நடக்கும் நண்டுகளின் கால்கள் மற்றும் அவைகளின் மூட்டுக்களின் அமைப்புகள் வித்தியாசமானதாக அமைந்திருப்பதால் அவை பக்கவாட்டில் நடக்கும் பொழுது நண்டின் ஒரு பக்கத்தில் உள்ள கால்கள் நண்டின் உருவத்தை இழுக்கும் பொழுது மறுபக்கத்தின் கால்கள் நண்டினை தள்ளுகின்றன. இந்த விசேடத்தன்மையால் நண்டுகள் பக்கவாட்டில் எளிதாக நடந்து செல்கின்றன. இப்படி நகரும் பொழுது அது எந்த திசையில் நகருகின்றதோ அந்த பக்கத்தில் உள்ள கால்கள் இழுவையாகவும் செல்லும் திசையில் எதிர்ப்பக்க கால்கள் தள்ளும் கால்களாகவும் இருக்கின்றன. அதே நேரத்தில் முன்னோக்கி செல்லும் நண்டுகளின் கால்களின் மூட்டுக்களின் அமைப்பு அதன் கால்களை முன்னோக்கியும் பின்னோக்கியும் நகர்த்துவதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. மேலும் முன்னோக்கி நடக்கும் நண்டுகளின் கால்களின் கோணங்கள் பக்கவாட்டில் நகரும் நண்டுகளின் கோணத்தை விட அதிகமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் மூட்டுக்களின் கோணங்கள் பக்கவாட்டில் நகரும் நண்டுகளுக்கு அதிகமாக இருக்கின்றன. உயிரினங்களின் படைப்பில் அவைகளின் இருத்தல் மற்றும் இனப்பெருக்கம் ஆகியவைகளுக்காக நண்டுகளின் உருவம், கால்கள், மூட்டுக்கள் ஆகிய யாவும் வித்தியாசமாக இருப்பது கவனிக்கத்தக்கது ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.